Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் News பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நடிகர் சூர்யா உள்ளிட்ட 8 நடிகர்கள் மேல பிடிவாரண்ட் பிறப்பிச்சு ஜாமீன்ல வெளிவர முடியாதபடி உத்தரவு போட்டிருக்காமா உதகை குற்றவியல் நீதிமன்றம். அதற்கு சப்போர்ட்டா நம்ம Thala Thalapathy ரசிகர்கள் களமிறங்கி இருக்கிறாங்களாமா. என்ன செய்தி அப்படின்னு நாம பார்க்கலாம். கடந்த 2009ஆம் ஆண்டு விபச்சாரத்துல ஈடுபடும் நடிகைகள் அப்படின்னு ஒரு நாளிதழ் செய்தியை வெளியிட்டிருந்தது. இதை தொடர்ந்து நடிகர் சங்கம் சார்பில் கண்டன கூட்டம் நடைபெற்றது. இதுல பத்திரிகையாளர்களை அவதூறா பேசினதா சூர்யா, சத்யராஜ், சரத்குமார், விவேக், ஸ்ரீபிரியா, அருண் விஜய், விஜயகுமார், இயக்குனர் சேரன் ஆகியோர் மேல வழக்கு தொடரப்பட்டது. இதனை அடுத்து இந்த 8 பேர் மேலையும் உதகை குற்றவியல் நீதிமன்றம் ஜாமீன்ல வெளிவர முடியாத மாதிரி பிடிவாரண்ட்டை பிறப்பித்து கோர்ட் உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த விஷயம் இணையதளங்கள்ல காட்டு தீயா பரவிட்டு இருக்கு. இதனை அடுத்து சூர்யாவுக்கு ஆதரவா அவருடைய ரசிகர்களும் நம்ம தல அஜித் மற்றும் தளபதி விஜய் ரசிகர்களும் களத்துல இறங்கி we support Suriya அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ட்ரெண்டா மாத்தி ஆதரவும் தெரிவிச்சிட்டு வராங்க. என்னதான் Thala Thalapathy சூர்யா ரசிகர்கள் சோசியல் மீடியா வார்ல இருந்தா கூட ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது எல்லாரும் ஒற்றுமையா இருந்து ஒரு ஹேஷ்டேக்கை உருவாக்கி ஆதரவு தெரிவிச்சிட்டு வர்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா தாங்க இருக்கு. இந்த செய்தி பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம எங்களுடைய பகிர்ந்துக்குங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.